வேற லெவல் போங்க நண்பர்களே, தாறு மாறு தக்காளி சோறு இருக்கே. இன்னைக்கு வீட்டுக்குள்ள கானா வினோத்துக்கு பயங்கரமான ரோஸ்ட் இருக்கே. நீங்களாம் எதிர்பார்த்துட்டு இருந்தேதான், இந்த வாரம் ஃபுல்லா கேட்டுட்டே இருந்தீங்கல்ல ப்ரோ, வீக்கெண்ட்ல கானா வினோத்துக்கு ரோஸ்ட் இருக்குமா ப்ரோ? ப்ரோ கானா வினோத் சரியில்லை ப்ரோ, ரொம்ப ஓவரா போயிட்டு இருக்காரு ப்ரோ. ப்ரோ கானா வினோத் திவாகரை போட்டு ரொம்ப நோண்டிக்கிட்டே இருக்காரு ப்ரோ, சரியில்லை ப்ரோ, மார்க் பண்றாரு ப்ரோன்னு சொல்லிட்டு பயங்கரமா மக்கள் வந்து குற்றச்சாட்டுகளை வச்சுட்டு இருந்தாங்க. அந்த விதமா இன்னைக்கு வீட்டுக்குள்ள சேதனை வந்து இந்த டாபிக் எடுத்து பேசுறதா சொல்லியிருக்காங்க. அதுதான் நம்ம கானா வினோத்துக்கும் நம்ம தண்ணி பழத்துக்கும் நல்ல ஒரு பிரச்சனை போயிட்டு இருக்க. அதுல முக்கியமா நம்ம கானா வினோத் வந்து ஆ உன்னா தண்ணி பழத்தை போய் மார்க் பண்றது, கிண்டல் பண்றது, ட்ரிகர் பண்றதுன்னு ஒரு சில விஷயங்களை பண்ணியிருக்காங்க. அந்த விஷயத்தை இன்னைக்கு எடுத்து அட்ரஸ் பண்றதா சொல்லியிருக்காங்க. ஆனா பட் இந்த இடத்துல நான் திரும்பி ஒரு டிஸ்க்ளைமரை கொடுத்துக்கிறேன். லாஸ்ட் வீடியோல சொன்ன மாதிரி தான் இந்த இந்த கண்டென்ட்டை அட்ரஸ் பண்றதா சொல்லியிருக்காங்க. பட் அண்ணன் வந்து செல்லமா தட்டேன்னு தட்ட போறாரா இல்ல புடிச்சு போட்டு கும்மு கும்முன்னு கும்ம போறாரா அப்படிங்கறதெல்லாம் அண்ணன் கையில தான் இருக்கு. நான் இப்பதான் ஆக்சுவலா வந்து ஷூட் ஸ்டார்ட் ஆயிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அது என்ன மாதிரி போக போகுது அப்படிங்கறத நான் அடுத்த அடுத்த வீடியோல கண்டிப்பா மென்ஷன் பண்றேன். பட் இன்னைக்கு அதை அட்ரஸ் பண்றதா சொல்லியிருக்காங்க. என்னென்ன விஷயங்கள் அப்படிங்கறத ரொம்ப கிளியரா சொல்றேன். அது மட்டும் இல்லாம இந்த விஷயத்துல பிரவீன் அவர்களுக்குமே சின்னதா அடி இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. பிரவீன் அவர்களுக்கும் சின்னதா ரோஸ்ட் இருக்குன்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. என்னென்ன விஷயங்கள், என்ன மாதிரி ரோஸ்ட் இருக்கும், அப்ப திவாகருக்கு இந்த விஷயம் பாசிட்டிவா அமையுமா, எல்லா விஷயத்தையும் மொத்தமா பாத்துறோம். ஸோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம இந்த வீடியோ லைக் பண்ணிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு கொஞ்சம் உதவியா இருக்கும். மறக்காம லைக்கை தட்டிக்கோங்க. அந்த ஒரு லைக் ஃப்ரீ தான், லைக் அந்த ஃப்ரீ லைக்கை போட்டு விட்டீங்கன்னா நம்ம வீடியோ ஒரு பத்து பேருக்கு சஜஸ்ட் ஆகும். ஸோ முடிஞ்ச வரைக்கும் லைக்கையும் சப்ஸ்கிரைப் தட்டிக்கோங்க. சரி, ஓகே, கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாமா? ஸோ இந்த வீட்டுக்குள்ள திவாகர் இந்த வாரம் அதிகமா ட்ரிகர் ஆனதுக்கான காரணம் கானா வினோத் தான். கண்டிப்பா நீங்க எல்லாருமே ஒத்துப்பீங்க. கானா வினோத் இந்த வீட்டுக்குள்ள என்னதான் நல்லபடியா சுத்தினாலும் திவாகர் விஷயத்துல கொஞ்சம் மோசமா தான் இருக்காரு. ஏன்னா கானா வினோத்துக்கு வந்து ஒரு விஷயம் மண்டையில ஃபிக்ஸ் ஆயிடுச்சு. இவர் வந்து எந்த ஒரு தகுதியும் இல்லாம இந்த வீட்டுக்குள்ள வந்து எல்லாரும் ஒரு மாதிரி மட்டம் மட்டம் தட்டிட்டே இருக்காரு, எல்லாரையும் டவுன் பண்ணிட்டே இருக்காரு. இவன் அப்படியே என்னத்தை கழிச்சான், நடிப்பறக்க நடிப்பறக்கன்னு சொல்லிட்டு கிறுக்க மாதிரி பண்ணிட்டு இருக்கான், இவனை விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு கானா வினோத் ஒரு விஷயத்தை பண்ணிட்டே இருக்காரு. பட் இந்த விஷயத்தை நம்ம இன்னொரு விதமாவும் பார்க்கலாம். மேபி அது மக்கள் நீங்க இதுக்கு ஒத்துப்பீங்கன்னு நினைக்கிறேன். என்னன்னா தண்ணி பழத்து கூட சேர்ந்து இந்த மாதிரி விஷயங்களை பண்ணா அவர் வெளியே வந்து ட்ரெண்ட் ஆக வாய்ப்பு இருக்கு, தண்ணி பழமும் ட்ரெண்ட் ஆவாரு, தானும் அந்த விஷயத்துல சேர்ந்து ட்ரெண்ட் ஆக வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு இந்த விஷயத்தை பண்றதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு நான் நினைக்கிறேன். பட் இது இந்த விஷயத்தை தான் மக்கள் நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க. வீட்டுக்குள்ள வியானா கூட ஒரு இடத்துல உடைச்சிருப்பாங்க. என்ன மாதிரி அட்ரஸ் பண்றதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு பாத்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு வினோத்தை கூட்டு கேட்பாங்க, ஏன் அவரை ட்ரிகர் பண்றீங்க? ஏன்னா இந்த வாரம் சண்டை ஆரம்பிச்சதே அவரை வச்சுதான், வினோத்தை வச்சுதான். தண்ணி பழம் அவர் பாட்டு கேமரா முன்னாடி நின்று என்னத்தை உளறிட்டு இருந்தாப்புல, இந்த வீட்டுல ஸ்கிரிப்ட் கிடையாது, நாங்க ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம், அவ்வளவு உழைப்பை போட்டுட்டு இருக்கோம், மக்களை இந்த வீடு வந்து சாதாரண வீடு கிடையாது மக்களேன்னு சொல்லிட்டு கேமரா முன்னாடி ஒரு விஷயத்தை ரெஜிஸ்டர் பண்ணிட்டு இருந்திருப்பாப்ல. அப்ப பின்னாடி இருந்த நம்ம கானா வினோத் என்ன பண்ணிருப்பாருன்னா ஒரு மாதிரி பரதநாட்டியம் ஆடுற மாதிரி ஸ்டார்ட் பண்ணிருப்பாரு. அதுதான் ஸ்டார்ட் ஆகும். அப்படி ஸ்டார்ட் ஆகி போயிட்டு இருக்கும்போது காமு உள்ள வந்து அவர் ஒரு டான்ஸ் போடுவாரு. ரெண்டு பேரும் டான்ஸ் போட்டுட்டு இருக்கும்போது பிரவீன் அவர்கள் நின்று அதை தட்டி கேட்காம அவரும் சேர்ந்து ஸ்டெப் போட்டிருப்பாரு. ஏன் இந்த இடத்துல பிரவீன் தட்டி கேட்டிருக்கணும்னா அவர் இந்த வீட்டோட தலை. இப்ப புரியுதா எதுக்கு அவருக்கு ரோஸ்ட் வருது அப்படின்னு சொல்லிட்டு? அவர் இந்த வீட்டோட தலை, அப்ப அவர் தான் தட்டி கேட்டிருக்கோம். பட் அவர் தட்டி கேட்காம அவரும் சேர்ந்து ஆடி இருப்பார். ஓகேவா? அந்த விஷயத்த தண்ணி பழம் கவனிச்சிருக்க மாட்டார், அவர் பாட்டு கடந்து போயிருப்பார். பட் நம்ம சிங்கியரசன் தான் போய் கோத்து விட்டுருப்பாப்புல. சிங்கியரசன் போய் நேக்கா ஏத்தி விட்டோன்னே அதுக்கப்புறம் தண்ணி பழம் வந்து சண்டே போடுவாப்புல. ஓகேவா? தண்ணி பழம் வந்து நியாயத்தை கேட்பாரு, இவன் எப்படி என்ன மார்க் பண்ணலாம், அவன் விஷயத்துக்கு நான் போனேன்னா நான் பாட்டு தான் கேமரா மூடி நின்றுட்டு இருந்தேன், இவனுக்கு என்ன பிரச்சனைன்னு சொல்லி கேட்பாரு. அந்த இடத்துல பிரவீன் அவர்கள் பண்ண மிகப்பெரிய தப்பு என்னன்னா, அவர் வந்து உங்களை மார்க் பண்ணவே இல்லை, அவர் பின்னாடி தள்ளி நின்று தான் இது பண்ணிட்டு இருந்தாரு, ஏன் தேவையில்லாம இது பண்ணிட்டு இருக்கீங்கன்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி ஒரு மாதிரி நம்ம பிரவீன் வந்து வினோத்துக்கு சப்போர்ட் பண்ணிட்டு ஒரு மாதிரி தண்ணி பழத்துக்கு ஆப்போசிட் பண்ணிப்பாப்ல. அந்த இடத்துல தான் தண்ணி பழம் கத்தி ஒரு பிரச்சனையை உண்டு பண்ணுவார். ஓகேவா? பிரச்சனை பயங்கரமா உண்டு பண்ணியிருப்பாரு. இங்க பிரச்சனை உண்மையாவே இந்த மூணு பேர் மேல மட்டும்தான். ஏன்னா இந்த மூணு பேரும் தண்ணி பழத்துக்கு பின்னாடி போய் மார்க் பண்ணிருக்க வேண்டிய அவசியம் கிடையாது. பட் நான் இங்க இன்னொரு விஷயத்த சொல்லிக்கிறேன், அந்த விஷயம் பார்க்க நமக்கு காமெடியா தான் இருந்துப்பா, கண்டிப்பா காமெடியா தான் இருந்து. பட் அதை ஏத்துக்கிற ஒரு ஆள் இருக்காங்களே, ஏன்னா அவர் தான் அங்க நிக்காரு, அவருக்கு அந்த விஷயம் காமெடியா ஓகேனா ஓகே, அவருக்கு அந்த விஷயம் காமெடியா இல்ல, எனக்கு அது வந்து என்ன ஹர்ட் பண்ற மாதிரி இருக்குன்னா கண்டிப்பா அது ஹர்ட் தான் ஆகுது. கண்டிப்பா அந்த விஷயத்தை எடுத்து அட்ரஸ் பண்ணுவாங்க. அதை தான் தண்ணி போல வீட்டுக்குள்ள பண்ணிட்டாப்ல, எனக்கு ஹர்ட் ஆகுது, இவர் எப்படி அப்படி பண்ணலான்னு சொல்லிட்டு ஸோ அந்த விஷயத்தை தான் எடுத்து போட்டு அடிக்கிறாங்க போல. அது மட்டும் இல்லாம வீட்டுக்குள்ள நிறைய இடங்கள்ல இவர் என்ன பண்றாருன்னா, தண்ணி பழம் ஏதாவது ஒண்ணு பண்ணா பக்கத்துல போயிட்டு ஒரு மாதிரி ஊன்னு பண்றது, ஒரு மாதிரி மார்க்கிங் நிறைய பண்றாரு. கானா வினோத் வந்து மார்க்கிங் ரொம்ப அதிகமா பண்ணிட்டு இருக்காரு. அந்த விஷயம் ரொம்ப தப்பு. ஏன் இன்னைக்கு கானா வினோத்துக்கு ரோஸ்ட் இருக்குன்னு சொல்றேன்னா, அவருக்கு இந்த வாரம் பயங்கரமான சப்போர்ட் கிடைச்சிருக்கு, பயங்கரமான ஓட்டுகள். அன்அபிஷியல்ல மட்டுமே மூன்று லட்சம் ஓட்டுகள் கிட்ட போறாரு, மூணு லட்சம் ஓட்டுகள் தாண்டிட்டாப்ல. அப்படி இருக்கும்போது நல்ல சப்போர்ட் வந்துட்டு இருக்கு. அப்போ இந்த ஒரு விஷயம் அவருக்கு பயங்கர நெகட்டிவ் அமைஞ்சிரும். சோ இந்த ஒரு விஷயத்தை தவிர்த்துக்கிட்டாருன்னா வரப்போற நாட்கள்ல அவர் தப்பிச்சிருப்பாரு, அப்படி கானா வினோத் தப்பிச்சுப்பாரு. அதனாலேயே கூப்பிட்டு இந்த விஷயத்த பண்ணாதீங்க, இதை பண்ணக்கூடாது, இது ரொம்ப தப்புன்னு சொல்லிட்டு பேசுவாங்க போல. பட் அந்த இடத்துல எப்படி எனக்கு தெரிஞ்சு மிஸ் ஆயிரும்னு நினைக்கிறேன். ஏன்னா நம்ம தண்ணி பழம் சும்மா இருக்க மாட்டார், ஒரு மாதிரி எந்திரிச்சு ஒரு மாதிரி மார்க் பண்றாரு சார், ஒரு மாதிரி இது பண்றாரு சார்னு சொல்லிட்டு கண்டிப்பா கத்துவாரு. இந்த இடத்துல பிரவீன் பண்ணது ரொம்ப பெரிய தப்பு. ஏன்னா பிரவீன் இந்த வீட்டோட தலை, ஓகேவா? அப்படி இருக்கும்போது அவர் தான் அங்க போயிட்டு இந்த விஷயத்த பண்ணாதீங்க, இது தப்புன்னு சொல்லிட்டு தட்டி இருக்கணும். பட் அவர் என்ன பண்ணிட்டாரு, அவருமே கூட சேர்ந்து டான்ஸ் ஆடுறாங்க பாருல, ஒரு விஷயத்த பண்ணிட்டாரு. அப்படி இருக்கும்போது கண்டிப்பா பிரவீன் அவர்களுக்கும் ரோஸ்ட் இருக்கும். ஏன்னா பிரவீன் அவர்கள்ட்ட தான் அந்த டாபிக் வந்துச்சு. அப்ப பிரவீன் அவர்கள் அந்த விஷயத்தை ஒரு மாதிரி மழுப்பி ஒரு மாதிரி அந்த விஷயத்தை கடந்து போக ட்ரை பண்ணிருப்பாப்ல. அதனாலேயே சேதனை கண்டிப்பா பிரவீனை கூட்டு போட்டு இந்த வீட்டோட தலை, நீ ஏன் இந்த விஷயத்தை பண்ணலாமா, அவரை பார்த்து நீங்க ஏன் மார்க் பண்றீங்க, அவர் ஒரு பாட்டு தானே சுத்திட்டு இருக்காரு, ஏன் இந்த பிரச்சனை பண்றீங்கன்னு சொல்லிட்டு கண்டிப்பா கேட்பாங்க. சோ கானா வினோத்துக்கும் பிரவீன் அவர்களுக்கும் பயங்கரமா அடி இருக்கு. காமுக்கு ரோஸ்ட் விடுமான்னு தெரியல. ஏன்னா காமு வந்து காமும் பண்ணாப்ல, நிறைய இடங்களை பண்ணிட்டு சுத்தினாப்ல. பட் ரொம்ப குட் பாயா காமிச்சுக்கிட்டாப்ல. அதனால எனக்கு தெரிஞ்சு காமுக்கு வந்து ரோஸ்ட் இருக்காது, ஃபர்ஸ்ட் சேவ் வேணா இருக்கும் நான் எதிர்பார்க்கிறேன். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். அது மட்டும் இல்லாம கானா வினோத் இந்த வீட்டுக்குள்ள பண்ற மார்க்கிங் ஏகப்பட்ட இடங்களை பயங்கரமா மார்க் பண்றாரு. ஏதாவது ஒரு சண்டை நடந்தாலும் சரி, இல்ல திவாகர் எங்கேயா எந்திரிச்சு ஏதாவது பேசினாலும் சரி, உடனே ஒரு மாதிரி மார்க் பண்ணிட்டு இருக்காரு. அது ரொம்ப மோசமான விஷயமா இருக்குது. ஸோ எனக்கு தெரிஞ்சு அதுக்கும் ரோஸ்ட் இருக்கும் நான் நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு அது ஒரு பெரிய ரோஸ்டா இருக்குமான்னு கேட்டீங்கன்னா தெரியல. பட் எப்படி இருக்கும்னா எல்லா விஷயத்தையும் அட்ரஸ் பண்ண மாதிரி கொஞ்சமா எழுப்பிட்டு அடிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. முக்கியமா கானா வினோத் மேல இன்னொரு நெகட்டிவ் வந்துட்டு இருக்கு.
கண்டிப்பாக கவனிச்சிருப்பீங்க. ஒரு டூ டேஸ்க்கு முன்னாடி, ஆமாம் டூ டேஸ் முன்னாடி தானே அந்த வீக்லி டாஸ்க் ஒன்று நடந்துச்சா. அந்த வீக்லி டாஸ்கில் கூட ரம்யா அவர்கள் ஒரு மாதிரி கெட்டி பிடிச்சி ஒன்று பண்ணியிருப்பாரு. அந்த விஷயம் வெளியே காட்டு தீயா போயிட்டு இருக்கு. ஓகேவா? காட்டு தீயா போயிட்டு இருக்கும்போது அந்த விஷயத்தை டைவர்ட் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி எதாவது நடந்தால் மட்டும்தான் அந்த விஷயம் அடங்கும். ஓகேவா? ஏன்னா உங்களுக்கே தெரியும், ரம்யா கிட்ட ஒரு மாதிரி ஒரு விஷயத்த பண்ணாரு. அந்த கமாண்ட் கீழே அந்த மாதிரி வீடியோஸ் கமாண்ட்ஸ் கீழேயே போய் பார்த்தா இன்னும் ஒரு சில விஷயங்களை மக்கள் ஷேர் பண்ணியிருந்தாங்க. இது ஃபர்ஸ்ட் டைம் இல்லை ப்ரோ, இதுக்கு முன்னாடி ஒரு தடவை ரம்யா ஒரு மாதிரி தட்டி இருக்காருன்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்லிட்டு இருந்தாங்க. பட் அதுக்கான கிளிப்ஸ் எங்கேயா இருக்கான்னு கேட்டீங்கன்னா தெரியல. பட் நிறைய பேர் கமெண்ட் போட்டிருக்காங்க. அதனால அதை நம்ம எடுத்து ரொம்ப ஓப்பனாக பேச முடியாது. பட் மக்கள் சொன்ன கருத்துக்களை சொல்றேன். நேற்று ஒரு விஷயத்தை பண்ணாப்புல கவனிச்சிருப்பேன்னு நினைக்கிறேன். நேற்று வந்து பிக் பாஸ் எல்லாரையும் திட்டி ஒரு மாதிரி கிளி கழிச்சிட்டு கிளம்பிருப்பார்ல. அதுக்கப்புறம் நம்ம அரோராவும் சபரி அவர்களும் உட்காந்து ஏதோ பேசிட்டு இருப்பாங்க. அப்போ ஏதோ கிண்டலா பேசுனாங்களா சீரியஸா பேசுனாங்கன்னு தெரியல. நம்ம அரோரா உட்காந்து அழ ஆரம்பிச்சிருப்பாங்க. அப்படி அழும்போது எங்க இருந்து ஓடி வந்தாருன்னு தெரியல, வினோத் ஓடி வந்து ஒரு மாதிரி நம்ம அரோரா கெட்டி பிடிச்சி ஏதோ பண்றாரு. சைடில் வந்து உட்காந்து கெட்டி பிடிச்சிக்கிட்டு தட்டி கொடுக்கறது, அப்புறம் மண்டையில கொண்டையை பிடிச்சி ஒரு மாதிரி விளையாடுறது, தட்டி கொடுக்குறது, ஏதோ பண்ணிட்டு இருந்தாரு. அதையும் மக்கள் எடுத்து போட்டு உண்மையாவே கானா வினோத் கொஞ்சம் மோசமாக தான் இருக்காரு, பார்த்துருங்க மக்களை அப்படின்ற மாதிரி போட்டுட்டு இருக்காங்க. ஸோ இதெல்லாம் ஆஃப் பண்றதுக்கு கண்டிப்பா ரோஸ்ட் இருக்கும். ஏன்னா இந்த வாரம் கானா வினோத்துக்கு ஒரு நல்ல ரோஸ்ட்டை கொடுத்துட்டாங்கன்னா இந்த மாதிரி விஷயம் காணாம போயிடும். இது கானா வினோத்தை தொடர்ந்து வராது. அந்த ரோஸ்ட் கொடுக்காம விட்டுட்டா கண்டிப்பா இந்த விஷயங்களும் தொடர்ந்து வந்துட்டே இருக்கும். ஒரு நாள் பலத்தை அடி வாங்குவாரு. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். பட் எனக்கு என்னன்னா தண்ணி பழத்தை அதிகமாக ட்ரிகர் பண்றது கானா வினோத் தான் ப்ரோ. கானா வினோத் கொஞ்சம் கண்டுக்காம விட்டா தண்ணி பழம் காணாம போயிடும். அதாவது பாட்டு எங்கேயா கேமரா முடிப்பேன் கத்திக்கிட்டு காரி துப்பிக்கிட்டு சுத்திட்டு போயிட்டு இருப்பாப்ல. பட் இவர் என்ன பண்றாருன்னா அவர் எதுவுமே செய்யக்கூடாது, அவர் எதுவுமே செய்ய விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஆ உன்ன போய் சொரிஞ்சுக்கிட்டு ஒரு விஷயம் பண்றாரு தெரியுமா, அதுதான் ரொம்ப தப்பா போகுது. அதனால தான் அவர் ட்ரிகர் ஆகி ஆ உன்ன பஞ்சாயத்து பண்ணிடுறாரு, ஆ உன்ன வெடிச்சிடுறாரு, ஆ உன்ன ட்ரிகர் ஆகி டம்மு டிம்முன்னு வெடிச்சு ஒரு மாதிரி பண்ணி விட்டுறாப்புல. ஸோ இந்த விஷயங்களுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கிற மாதிரி எனக்கு தெரிஞ்சு ரோஸ்ட் இருக்கும். கேப்டனுக்கு எனக்கு தெரிஞ்சு அடி இருக்கும்னு நினைக்கிறேன். வெயிட் பண்ணி பார்க்கலாம். மேபி அடுத்த அப்டேட் கிடைச்சு நான் வாரேன். ஏன்னா கேப்டனை பொறுத்தவரைக்கும் எப்பா இந்த வாரம் கேப்டன்சி பண்றேங்க பேர்ல எதோ ஏதோ பண்ணி வச்சிருக்காரு. ம் வீடை ஃபுல்லா என்ன என்ன சொன்னாரு, ஆர்மி கேம்பா ஆர்மி கேம்ப் மாதிரி கொண்டு போறேன்னு சொல்லிட்டு பூலா பயிலுக்கும் ஏதோ ஸ்லீப்பிங் பில்ஸ் கொடுத்த மாதிரி தூங்கிட்டு இருக்கான் உட்காந்து. எப்பா இந்த எஃப்ஜே பையெல்லாம் தூங்கு தூங்குன்னு தூங்குறான். வியானா ஒரு சைடு தூங்குறாங்க, எல்லாரும் தூங்குறாங்க. நாய் கடுமையா குலைச்சிருக்கு. ஒருத்தருக்கும் ஒரு பனிஷ்மெண்ட்டே கொடுக்கல. கடைசி ரெண்டு நாட்கள யாருக்குமே பெருசா பனிஷ்மெண்ட் இல்லை. இதுக்கு கனி அவர்கள் எவ்வளவு பரவாயில்ல, யார் தூங்கினாலும் உடனே கூப்பிட்டு அது பேர் என்ன தோப்புக்கரணை போடு, மைக்கு போடல தோப்புக்கரணை போடுன்னு சொல்லிட்டு பண்ணாங்க. இவரு ஷேம் சர்க்கிள்னு ஒன்று உருவாக்குனாரு. அந்த சர்க்கிள் முதல் நாளே அழிஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் அதை பத்தி எதுவுமே ஒரு பண்ணவே இல்லை. ஸோ எனக்கு தெரிஞ்சு எல்லா விஷயத்துக்கும் சேர்த்து நம்ம பிரவீன் அவர்களுக்கும் பலத்த அடி இருக்கும் நான் நினைக்கிறேன். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். பட் இப்போ வினோத் அவர்களை நம்ம சேத்தன் வந்து ரோஸ்ட் பண்ணா அது திவாகருக்கு ப்ளஸ் அமையுமான்னு கேட்டீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு ப்ளஸ் அமைய வாய்ப்பு இருக்கு. பட் இப்போ ரீசெண்ட் டேஸாக திவாகருக்கும் பயங்கரமான நெகட்டிவ் வந்துட்டு இருக்குது. ஸோ எப்படி போகும்னு தெரியல, வெயிட் பண்ணி பார்க்கலாம். நீங்க சொல்லுங்க, இவர் மார்க் பண்றது கரெக்டா இல்லை இவர் வந்து அவரை கண்டுக்காம விட்டுட்டு இவருக்கான வேலையை பார்த்தா கரெக்டா இருக்கும்னு நினைக்கிறீங்களான்னு சொல்லிட்டு உங்களுக்கான கருத்தை மறக்காம கமெண்ட்ல போட்டு அடுத்து பார்க்கலாம்.